IPL தொடரின் 54வது லீக் போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை வீழ்த்தி கொல்கத்தா அணி அபார வெற்றி பெற்றது. லக்னோவில் உள்ள ஏகனா மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸை இழந்ததால் முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா அணியின் தொடக்க வீரர்கள் அதிரடி காட்டினர். குறிப்பாக லக்னோவின் பந்துவீச்சை நாலாபுறமும் சிக்சர்களாக பறக்கவிட்ட சுனில் நரைன் வெறும் 39 பந்துகளில் 81 ரன்கள் விளாசினார். 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட்டுகளை இழந்த கொல்கத்தா அணி 235 ரன்களை குவித்தது. 236 ரன்கள் என்ற இமாலய இலக்குடன் களமிறங்கிய லக்னோ அணியின் வீரர்கள் அடுத்தடுத்த விக்கெட்டுகளை இழந்து ஏமாற்றம் தந்தனர். 16.1 ஓவர் வரை மட்டுமே விளையாடிய லக்னோ அணி 137 ரன்களில் சுருண்டது. இதன் மூலம் 98 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற கொல்கத்தா அணி 16 புள்ளிகளுடன் முதலிடத்திற்கு முன்னேறியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.